சந்திரகாந்தா தேவி என்பவள் நவராத்திரியின் மூன்றாவது நாளில் வழிபடும் மகாதேவியின் மூன்றாவது நவதுர்க்கை அம்சமாகும். அவரது பெயர் சந்திர காந்தா, மணி போன்ற வடிவிலான அரை நிலவை உடையவர் என்று பொருள். அவரது மூன்றாவது கண் எப்போதும் திறந்திருக்கும். இது தீமைக்கு எதிரான போருக்கு அவள் நிரந்தரமாக தயாராக இருப்பதை குறிக்கிறது. அவர் சந்திரகாண்டா, விருகாவாகினி அல்லது சந்திரிகா என்றும் அழைக்கப்படுகிறார். ஜடுகாசுரன் என்ற ஒரு சக்தி வாய்ந்த அசுரன் இருந்தான். வலிமையில் கடுமையும் பெருமையால் வீங்கியவனுமாக அவன் பூமியை மட்டுமல்ல சொர்க்கத்தையும் ஆள முயன்றான். அவன் தவத்தின் மூலம் பெரும் சக்திகளை பெற்றான். மேலும் அவன் பைத்தியக்காரத்தனத்தில் ஒரு பயங்கரமான படையை உருவாக்கினான். மனிதர்கள் அல்ல, மிருகங்கள் அல்ல, ஆனால் ராட்சத வௌவால்கள். இரவை போல கருப்பு நிறத்தில் இருந்த இந்த வௌவால்கள் எண்ணற்ற கூட்டமாக பறந்தன. அவற்றின் இறக்கைகள் சூரியனை மறைத்து நிலங்களை இயற்கைக்கு மாறான இருளில் மூழ்கடித்தன. அவை கிராமங்கள் மீது பாய்ந்து பயிர்களை கிழித்து புனித சடங்குகளை தொந்தரவு செய்தன. மேலும் துணிச்சலான மனிதர்களை நடுங்க வைக்கும் அலறல்களால் காற்றை நிரப்பின. காடுகளில் உள்ள முனிவர்களால் கூட நிம்மதியாக தியானிக்க முடியவில்லை. ஏனென்றால் ஜடுகாசுரனின் வௌவால்கள் உலகின் ஒவ்வொரு மூலையையும் வேட்டையாடின. துன்புறுத்தப்பட்டு பலவீனமடைந்த தேவர்கள் பிரபஞ்ச தாயிடம் பிரார்த்தனை செய்தனர். அவர்கள் பார்வதியை அழைத்தனர், ஏனெனில் அவளுடைய தெய்வீக சக்தியால் மட்டுமே சமநிலையை மீட்டெடுக்க முடியும். அவர்களின் அழுகைக்கு பதிலளித்து தெய்வம் சந்திரகாந்தா என்ற தனது கடுமையான வடிவத்தை எடுத்தாள். சந்திரகாந்தா 10 கைகளை கொண்டுள்ளார். அதில் 2 கைகளில் திரிசூலம், கடா விளம்பு, வாள், தாமரை மலர், மணி மற்றும் கமண்டலு ஆகியவை உள்ளன. அதே நேரத்தில் அவரது ஒரு கை ஆசிர்வதிக்கும் தோரணையில் அல்லது பயத்தை விரட்டும் முத்திரையில் உள்ளார். அவர் தனது வாகனமாக சிங்கம் மீது சவாரி செய்கிறார். இது துணிச்சலையும் தைரியத்தையும் குறிக்கிறது. அவர் தனது நெற்றியில் மணியை சித்தரிக்கும் அரை நிலவை அணிந்துள்ளார் மற்றும் அவரது நெற்றியின் நடுவில் மூன்றாவது கண்ணை கொண்டுள்ளார். அவரது நிறம் பொன்னானது. சிவன் சந்திரகாந்தா வடிவத்தை அழகு, வசீகரம் மற்றும் கருணைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக காண்கிறார். அவர் தனது கருணை, துணிச்சல் மற்றும் தைரியத்தால் மக்களுக்கு வெகுமதி அளிப்பதாக நம்பப்படுகிறது. அவரது அருளால் பக்தர்களின் அனைத்து பாவங்கள், துயரங்கள், உடல் துன்பங்கள், மன இன்னல்கள் மற்றும் பேய் தடைகள் நீக்கப்படுகின்றன என்பது நம்பிக்கை.